ஒரு காப்பா இருப்பான்.
ஏடிஎஸோட மேனேஜரான மாதவன், இந்த மாதவனோட பயோடேட்டாவை காயத்ரி எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த மாதவனோட பயோடேட்டால பாருங்க, அவருக்கு தெரிஞ்ச பாஷைகளில் தமிழ், இங்கிலீஷு, கன்னடமா. கேட்டால் இந்த மாதவன் 5 வருஷம் கர்நாடகாவில் படித்தாராம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்தும் கன்னட ஸ்கூலில் தான் படித்தாராம். கர்நாடகாவில் இருக்கும்போது கன்னட பள்ளிக்கூடத்தில் படித்தாரு, ஓகே. இவர் உண்மையிலே தமிழராக இருந்தா எதுக்கு கன்னட சங்கம் நடத்துகிற ஸ்கூலில் படிச்சிருக்கிறாரு? மாதவனுக்கு அவ்வளோ கன்னட பற்று போல. எல்லாரோட முகத்தை வச்சும் இவங்க தமிழரா தமிழர் இல்லையான்னு முடிவு பண்றாங்களே. அப்படி எடுத்துக்கிட்டா இந்த மாதவன் கூட பார்த்தா தமிழர் மாதிரி தெரியலையே, இவர் பார்க்கறதுக்கு செகப்பா ஏதோ தெலுங்கர் கன்னடர் மாதிரில இருக்கிறாரு. என்ன தைரியம் இருந்தா தமிழ் மக்கள் கிட்ட ராவணன் படம்னு சொல்லிட்டு இந்த மாதவனோட முகஜாடையில ஒரு படத்தை வரைஞ்சு இதுதான் ராவணனோட உருவம்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த ஏடிஎஸ். 9 தலைகள் கொண்ட ஒரு உருவத்தை வரைஞ்சிட்டு இதுதான் ராவணன்னு சொல்லி அந்த படத்தை வச்சுதான் ராவண விழாவையே நடத்துனாங்க. அதை வந்து ராவணன்னு சொல்லி விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த கன்னட சங்கம். இந்த வரைபடத்தை நீங்க ஏன் பயன்படுத்தலன்னு டிசிபி பாண்டியன் வந்து அதிகாரம் பண்றார். யூத கும்பல் பாண்டியன் மூலமா யூடியூப்ல ஆசிவகத்தை பேச வச்சதே பாண்டியன் மூலமாவே ஆசிவகத்தையும் தமிழ் தேசியத்தையும் குழி தோண்டி புதைக்கிறதுக்கு தான். முருகனோட சிலையில வேலை வைக்காம 3 அடிக்கு முன்னாடி வேலை வச்சு யூதர்கள் ஆசிவகத்தை அழிக்க போறாங்கன்றத மறைமுகமா அவங்களே காட்டியிருக்காங்க. பாண்டியனோட சுயரூபத்தை இப்ப புரிஞ்சுக்காதவங்க கண்டிப்பா ஒரு வருஷத்துலயோ 2 வருஷத்துலயோ புரிஞ்சுப்பாங்க. பாண்டியன், பாரிசாலன் இவங்கெல்லாம் பார்கவ குல கன்னடர்கள், பரசுராமனுடைய வம்சாவழிகள்னு பார்த்தோம். எல்லாருமே ஒரே கும்பலை சேர்ந்தவங்க தான். ஆனால் இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிற மாதிரி நாடகம் ஆடி மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த பாண்டியன், யாலீஸ்வர், மாதவன் போன்ற கன்னட ஏஜென்ட்டுகளை அனுப்பி தமிழர்களை ஏமாத்துறதுக்காக தமிழர் சங்கம்னு ஒன்று தொடங்க வச்சு அரசியலில் இறக்கி தேர்தலில் வந்து நிற்க வச்சு ஏதோ ஒரு திட்டத்தை பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரிய வருது. தமிழர்களை ஏமாற்ற வந்த இந்த கன்னட கும்பலை யாரும் நம்ப வேண்டாம்னு கேட்டுக்கிறேன்.
ஆண்டி, சென்ஸ் இருக்கு. ஆ?